சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தையே, வெற்றிக்காக நீ பல முயற்சிகளை எடுத்து தோல்விகளை அதிகமாக பார்த்து விட்டாய். வெற்றியை நீ இன்னும் பார்ப்பது இல்லை. தோல்வியை பார்த்து நீ சலித்து போய் ஏனையே என்னை எதையுமே நாம் செய்யக்கூடாது அப்படி என்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டாய். நீ கவலைகள், துக்கங்கள், அவமானங்கள், தோல்விகள் முழுவதையும் துடைத்து தூக்கி ஏறி நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் உனக்காக தருகிறேன். ஒரு நாள் நீ முயற்சி செய்யும் காரியமானது மிகப்பெரிய வெற்றியில் வந்து முடியும். ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல்லி நீ செய்யும் விஷயமானது மிகப்பெரிய வெற்றியை தரும். நீ ஒவ்வொரு முறையும் என்னை சாயப்பா என்று கூப்பிடும் பொழுது உன் வாழ்க்கையில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் உனக்கு தந்தருள்வேன். நீ எந்த விஷயத்திற்காகவும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், எந்த ஒரு சிக்கலையும் நீ சந்திக்க வேண்டாம். எல்லா நிலையிலும் உனக்காக நான் இருந்து நல்ல அருள் புரிந்து உனக்காக அனைத்து விஷயங்களையும் நான் செய்து தருவேன். நீ பொறுமையாக இருந்ததற்கான பலனை சீக்கிரமாகவே அனுபவிப்பாய். என்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு நேரிட விடமாட்டேன். என் பக்தர்களை நானே கவனித்துக் கொள்வேன். ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்து நான் நன்கு கரங்களை, அதாவது நான்கு கரங்களை கொடுத்து அவனை தூக்கி நிப்பாட்டுவேன். என்னை நம்பிய யாரையும் ஒரு பொழுதும் கலங்கிவிட்டது கிடையாது. சில சமயங்களில் காலமும் நேரமும் கர்ம வினைகளும் அவர்களுக்கு பிரச்சனைகளை தந்தாலும் அதை தாங்கும் சக்தியையும் தாங்கி எழுந்து நிற்கும் வேலை செய்யும் சக்தியையும் நான் கொடுப்பேன். நீ என்னுடைய குழந்தை. நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையை நான் எப்பொழுதும் பொய்யாக்க மாட்டேன். நீ எவ்வளவு என்னை நம்புகிறாயோ அதைவிட நான் பல மடங்கு உன்னை வெற்றி பெறச் செய்வேன். நீ என்னை நம்பிதானே என்னிடம் வந்திருக்கிறாய். இதற்கு பிறகு கலங்காதே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கப் போகிறேன். நீ ஜெயிக்கும் வரை நானும் உன் பின்னே இருந்து கொண்டே இருப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான உதவிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன். கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும். கஷ்டங்கள் இல்லை என்றால் முன்னேற வேண்டும் என்று எண்ணமே வராது. உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கிறேன், நினைக்கிறேன் நீ முன்னேற வேண்டும் என்று எண்ணத்தை நான் கொடுக்கிறேன். அது நான் நினைக்கிறேன் நீ கஷ்டப்பட்ட இனி தேவையில்லை. உன்னுடைய முயற்சியை நீ போட்டுவிட்டாய். இதற்கு பிறகு அடுத்தடுத்து உன்னுடைய வெற்றியை பார்க்க நீ தயாராக இரு. நான் சொல்லும் பொழுது உனக்குள் ஒரு நம்பிக்கை வரும் பார். அதை நீ கெட்டியாக பிடித்துக்கொள். நான் அனைத்து ரூபத்திலும் இருந்து உனக்கான வெற்றி அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கையுடன் வாழ். நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். துணிந்து வாழ். நான் இருக்கின்றேன். கலங்காதே, தைரியமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.